வாராகி என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, பொறுமையை இழந்து நிற்காதே அம்மா, பொறுமையை இழந்து விடாதே. ஏன் தெரியுமா சொல்கிறேன்? உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான பொறுமைகளோடு தான் இருந்தாய். ஆனால் எல்லாம் நடப்பதை பார்க்கும் பொழுது என்ன வாழ்க்கை இது போ என்று ஒரு சலிப்பான ஒரு தன்மை உனக்குள் வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கசப்பான விஷயங்கள் இருந்தாலும் நான் அதை நல்லபடியான இனிப்பான விஷயங்களாக மாற்றி உனக்கு கொடுப்பேன். கவலை இல்லாமல் இரு, சந்தோஷமாக இரு. தேடும் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உனக்கு கிடைக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் திருப்திகரமான வாழ்க்கைகள் அமையட்டும். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்த மற்றவர்களை வியக்கும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்களானது வரட்டும் என்ற ஆசீர்வாதம் உனக்கு செய்கிறேன். என்னுடைய அழகான கண்மணியே, உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல்தான் சந்தோஷமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும் நேரம். இந்த நேரத்தில் எதையும் கண்டு நீ அஞ்ச வேண்டிய அவசியம் என்பது கிடையவே கிடையாது. பொறுமையாக இருந்தாலும் எல்லாம் உனக்கு நல்லதாக நடக்கட்டும். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நிறைந்த சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யங்களையும் தருகிறேன் இந்த வாராகி. இந்த வாராகியை நம்பியவர்களுக்கு என்றுமே யோகம் மட்டும்தான். சந்தோஷமாக இருங்க, எப்பொழுதும் இருப்பேன் நான். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தேடுகிறாயோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்படி இந்த வாராகி செய்வேன். யாருடைய கையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நான் ஒப்படைக்க மாட்டேன். நீ நன்றாக இருக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கிறேன். இதற்கு நடுவே யாரையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உள்ளே அனுமதிக்க கூட மாட்டேன். அதனால் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ ஒரு பொழுதும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் வரும் ஒவ்வொரு நாளும் பொன்னானதாகத்தான் இருக்குமே தவிர கஷ்டப்படுத்தி பார்ப்பது என்னுடைய வேலையாக இருக்காது. தங்கமே, இதுவரைக்கும் சரிதான், நான் உன்னை கஷ்டப்படுத்தியது கிடையாது. நீங்கள் தான் நினைக்கிறீர்கள் வணங்கும் நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் தான் உங்களை கஷ்டப்படுத்துகிறோம் என்று. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படுத்தும் ஒவ்வொரு விஷயத்திலும், நீங்கள் கஷ்டப்படும் ஒவ்வொரு இடத்திலும் நாங்கள் உங்களுக்கு தைரியத்தை தருகிறோமே தவிர கஷ்டப்படுவதற்கு நாங்கள் விடுவது இல்லை. இது எல்லாம் உங்களுடைய கர்மவினை மட்டுமே தான். அதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்நாளில் எத்தனை நாட்களும் இப்படியே இருந்துவிடும் என்று நினைக்காதீர்கள். வாழ்க்கை என்பது மிக அழகானது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயம் நடக்கும். அதை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். தேவையே இல்லாமல் யார் யாரோ என்னென்னவோ பேசுகிறார்கள் என்பதற்காக உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் குழப்பமடையாதே. ஏன் தெரியுமா நான் இவ்வளவு விஷயத்தையும் அமைதியாக உனக்கு சொல்கிறேன்? மனதில் அத்தனை வேதனைகளோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். இதற்கு நடுவே நிறைய பேர் உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்துவது போல நிறைய பேர் நிறைய வார்த்தைகளை விடலாம், விடுவார்கள், விட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நீ இதை எல்லாவற்றையும் மறந்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமாக இருக்க வேண்டும். பேசும் வாய் பேசிக்கொண்டேதான் இருக்கும். அதையெல்லாம் நீ பார்த்தால் உன்னால் புது புது விஷயத்தை செய்ய முடியாது. உன்னுடைய வளர்ச்சிக்கு எது நல்லதோ அதை செய். அது மற்றவர்களுக்கும் தொந்தரவு இல்லாமல் உனக்கும் எந்த ஒரு விதத்திலும் கஷ்டத்தை கொடுக்காமல் உனக்கு பிடித்த வேலையை நீ தாராளமாக செய். உன்னுடைய வாழ்வில் நிச்சயமாக பல நல்ல யோகங்களையும் நிறைய பாக்கியங்களையும் உன்னுடைய வாழ்வில் நானே தருவேன். ஏதாவது உனக்கு தொந்தரவு யாராவது கொடுக்கிறார்களா? உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயங்கள் தேவையில்லாமல் நடக்கிறதா? உடனடியாக இந்த அம்மாவிடம் வந்து நீ சொல்லலாம். அதற்கு எல்லா உரிமைகளும் உன்னிடம் இருக்கிறது. இந்த வாராகி உன் கண்ணுக்குத்தான் நான் தெரியவில்லை, ஆனால் உன்னோடு தான் நான் இருக்கிறேன். பலருக்கு உதவி செய்யும் நான் என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உனக்கு உதவி செய்ய மாட்டேனா? நீ யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லாரையும் நீ பார்த்து கொள்ள வேண்டும் என்று தான் நினைக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய ஆசைகள் படியே நடக்கட்டும் என்னுடைய வைர குழந்தையே. உன்னுடைய வாழ்வில் நீ சுமந்த அனைத்து விதமான பயங்களையும் நிச்சயமாக உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்து உனக்கு திரும்ப திரும்ப இன்பத்தை மட்டுமே கொடுத்து கொண்டே இருப்பேன். யோசிக்கவே நிறைய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் பயப்படும் அளவுக்கு இருந்தது. ஆனால் இனிமேல் அது போன்ற விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் புதிய புதிய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தோன்றி இன்பத்தையே உனக்கு தர நான் ஏற்பாடுகள் எல்லாம் செய்துவிட்டேன். இதற்கு முன்பு நீ என்ன நினைத்தாய்? எப்படியடா வாழப்போகிறோம் என்று. ஆனால் நேரத்திற்கு உனக்கு எல்லா உதவிகளும் கிடைக்கிறது அல்லவா? அதுபோல நிச்சயமாக உனக்கு எல்லா உதவிகளும் வேகமாக கிடைக்க ஆரம்பித்துவிடும். நம்புங்கள், நான் சொல்வது எல்லாம் உண்மை. இதுவரைக்கும் போராடிய வாழ்க்கை வேறு, இனிமேல் நீ வாழ அனுபவித்து வாழப்போகும் வாழ்க்கையோ மிக மிக வேறான ஒன்று.
கண்ணீரை துடைத்துக்கொள். அத்தனை விஷயத்திற்கும் கண்ணீரை விட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எது முக்கியம், எந்த விஷயத்தை செய்யலாம், எந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்பது உனக்கு நன்றாகவே தெரியும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் பற்றி கவலைப்படாமல் உன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது, தைரியம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எது செய்தால் உனக்கு இன்பம் என்பது உனக்கு தெரியும். அதை நீ எப்பொழுதும் செய்து கொண்டு வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்து கொண்டே இரு. எல்லா நிலையிலும் எல்லா விஷயத்திலும் நல்ல பாக்கியங்களும் நல்ல ஐஸ்வர்யங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் விளங்கட்டும். பல பேருக்கு நீ உதவி செய்தாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்த பிறகு எல்லாரும் உன்னை விட்டு நகர்ந்தார்கள். அது போலெல்லாம் நீ எப்பொழுதும் இருக்க வேண்டாம். உன்னுடைய குணத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டாம், உன்னுடைய பழக்கத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டாம். நீ நீயாக இரு. உனக்கு நிச்சயமாக தெய்வத்திடமிருந்து எல்லா உதவிகளும் கிடைக்கும். நீ மனிதர்களுக்கு செய்தாய், மனிதர்கள் யாரும் உனக்கு செய்யவில்லை. ஆனால் தெய்வங்களாகிய நாங்கள் நிச்சயமாக உனக்கு உதவிகளை செய்வோம், நல்லதுகளை செய்வோம். காலம் முழுவதும் உனக்கு என்னென்ன தேவையோ அது அனைத்தையும் பெற்று நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய ஒரு இடத்திற்கு கொண்டு வருவோம். நாங்களே உனக்கு துணை. மனித துணை தேவையே அல்ல உனக்கு, தெய்வ துணையே உனக்கு போதும். பேரின்பத்தையும் அன்பையும் சகல ஐஸ்வர்யத்தையும் நாங்களே தருகிறோம். எப்பொழுதும் எல்லா நாளும் உங்களோடையே இருந்து வாழ வைக்கிறோம். சந்தோஷமாக மட்டும் இருங்கள், கவலை இல்லாமல். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி. பயம் இல்லாமல் சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.